ஈரோடு நேதாஜி காய்கறி சந்தையில் தொடர்ந்து 10வது மாதமாக 1000த்திற்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம். ஈரோடு தாளவாடி தலமலை தொட்டபுரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ ருத்ர ஜெயவீர ஆஞ்சநேயர் திருக்கோவிலின் சேவா அறக்கட்டளை மற்றும் ஈரோடு தினசரி காய்கறி சந்தை நண்பர்கள் இணைந்து அமாவாசையை முன்னிட்டு ஈரோடு கிங் ஆயில் மில் உரிமையாளர் ஆறுமுகம், முருகன் டெக்ஸ் கொத்துக்காரர் சண்முக சுந்தரம், அம்மன் கேலண்டர் பொன்னுக்குட்டி என்கின்ற Subramaniam, Vazhapadi Athanurpatti Kumaran travels Arunmani Kathir, power connect உரிமையாளர் பாலாஜி ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு 1000த்துக்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் ஈரோடு கொங்கலம்மன் கோவில் அருகிலும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக வைஷ்ணவி ஃபேப்ரிக் உரிமையாளர் கோபால் அவர்கள் கலந்து கொண்டு சுமார் 500 பேருக்கு அன்னதானம் வழங்கினார்.
நீ என்ன பண்றாள் நீ? நல்லா தெரியும் எனக்கு, தெரியும். அந்த ஆளு கிடக்குறான்.
ஈரோடு மாவட்டம் தலமலை தொட்டபுரம் ஸ்ரீ ருத்ர ஜெயவீர ஆஞ்சநேயர் கோயில் சார்பாக 10வது மாத அன்னதானம் மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. இதில் அனைத்து காய்கறி வியாபாரிகள் மற்றும் விவசாயிகளும் கலந்து கொண்டனர். இந்த அன்னதானம் தொடர்ந்து 10வது மாதமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மாதம் மாதம் தொடர்ந்து இது நடைபெறும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். சுமார் ஒரு 1000 1200 பேர் அன்னதானத்தை பெற்றுக்கொண்டு சென்றனர்.